Welcome to our channel Instant Coffee. Instant காஃபியோட ஒரு குட்டி இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ் கேட்கலாம் வாங்க. வணக்கம் கண்ணுங்களா. இன்னைக்கு நாம பார்க்க போற ஸ்டோரி புத்திசாலி மான்குட்டி. பாவம் மான்குட்டி. என்னடா இது ஸ்டோரி ஆரம்பிக்கிற முன்னாடியே பாவம்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஏன்னு சொல்றேன்னு கேளுங்க. ஒரு பெரிய காடு. அந்த காட்டுல ஒரு மான்குட்டி இருந்துச்சு. அதுக்கு ரெண்டு நாளா பயங்கர காய்ச்சல். அதனால அது எங்கேயும் போய் உணவு தேட முடியல. இருந்தாலும் கஷ்டப்பட்டு அது அங்கேயும் இங்கேயும் உணவு தேடுச்சு. அதுக்கு கிடைக்கவே இல்லை. அது சோர்ந்து போய் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு மரத்துக்கடியில போய் படுத்து இருந்துச்சு. அந்த மான்குட்டிய அரவணைச்சு உணவு கொடுக்க யாருமே இல்ல. அதுவே பசி மயக்கத்துல சோர்ந்து தூங்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு பயங்கர சத்தம். மெதுவா கண்ணை முழிச்சு பார்த்துச்சு மான்குட்டி. பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த காட்டின் ராஜாவான சிங்கம் நின்னுட்டு இருந்துச்சு. பயத்துல உறைஞ்சு போய் நின்னுட்டு இருந்த மான்குட்டிய பார்த்து, டேய் குட்டி பயலே, என்னடா பகல் நேரத்துல இப்படி தூங்குற, சோம்பேறி பயலே, ம் சீக்கிரம் எழுந்துரு, எனக்கு ஒரே பசி, நான் உன்னை இப்ப சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிச்சு சிங்கராஜா. இத கேட்டோன்னே மான்குட்டி பயத்துல நடுங்குச்சு. உடனே அதோட சின்ன மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சுது. என்னன்னா, இந்த சிங்கத்திடந்து நம்ம எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுது. உடனே சிங்கத்திடம் போய், மகாராஜா, நீங்க என்னை சாப்பிட்ட முடியாது. ஏன்னா நான் ரெண்டு நாளா காய்ச்சல்ல இருக்கிறேன். நான் எந்த உணவும் எடுத்துக்கல. என்னோட உடல் பகுதியும் சின்னது, சதப்பகுதியும் கம்மியா தான் இருக்கு. ஏன்னா நான் சின்ன பையன் இல்லையா? அதனால நீங்க எங்க அப்பா அம்மாவை சாப்பிட்டீங்கன்னா பத்து நாளைக்கு உங்களுக்கு பசியே எடுக்காது. ஏன்னு கேக்குறீங்களா? அவங்க நல்லா குண்டா சதையோட இருக்கிறாங்க. நீங்க அவங்கள சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பசி தீரும் அப்படின்னு சொல்லுச்சு. நீங்க என்ன சாப்பிட்டா உங்களுக்கு எப்படி பசி தீரும் அப்படின்னு சொல்லுச்சு மான்குட்டி. உடனே சிங்கராஜா, சரி சரி, உன் அப்பா அம்மாவை ரெண்டு பேரையும் சீக்கிரமா இங்க வர சொல்லு அப்படின்னு கோவத்தோட ஆணவத்தோட சொல்லுச்சு. உடனே மான்குட்டி, மகாராஜா கோவப்படாதீங்க, ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிற காட்டுலதான் போய் உணவு தேட போயிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மான்குட்டி யோசனையோட சொல்லிட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தது. உடனே ம ஞாபக மறதியில நடிச்ச மாதிரி நடிச்சிட்டு இருந்த மான்குட்டி உடனே ஞாபகம் வந்த மாதிரி, அட அரசே, இப்ப பாருங்க, நான் மறந்தே போயிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. ஏதாவது அவசரமான விஷயம்னா அந்த மரத்து மேல ஒரு மணி கட்டி இருக்கிறேன். உடனே அந்த மணிய அடி, அந்த சத்தம் கேட்கற தூரத்துல நாங்க இருப்போம். உடனே நாங்க ரெண்டு பேரும் ஓடோடி வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க அப்படின்னு சொன்னது மான்குட்டி. உடனே சிங்க கோவத்தோட, ஏ முட்டாள் மான்குட்டியே, இத முன்னாடியே சொல்லி இருக்க வேண்டியதுதானே, இப்ப அந்த மணி எங்க இருக்குன்னு சொல்லு, அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு சிங்கம்.
மான்குட்டிக்கு மனசுக்குள்ள பயங்கர சந்தோஷம். உடனே மான்குட்டி சிங்கத்தை பார்த்து, மகாராஜா, என் அப்பா அம்மாவுக்கு லேசா காது கேட்காது, அதனால மணிய நீங்க வேகமா அடிக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. சிங்கத்துக்கு பயங்கர கோவம். சரி, மணிய வேகமா அடிக்கிறேன், அடிச்சு உங்க அப்பா அம்மாவை கூப்பிடுறேன், முதல்ல மணி எங்கடா இருக்குதுன்னு சொல்லு அப்படின்னுச்சு. உடனே மான்குட்டி, மகாராஜா, அதோ அந்த மரக்கிளையில தொங்குதே அதுதான் அந்த மணி அப்படின்னு சொல்லுச்சு. உடனே சிங்கம் எந்திரிச்சுது. எழுந்திருச்சு தன்னுடைய ஆணவத்தோட கர்ஜனை சத்தத்தோட அந்த மரக்கிளையில ஏறுச்சு. ஏறி மணின்னு நினைச்சு தேன் கூட்ட தட்டுச்சு. தட்டுனோனி தேன் கூட்டத்துல இருந்த தேனி எட்டி பார்த்துச்சு. யாரா எங்களை அடிக்கிறது அப்படின்னு கேட்டுச்சு. உடனே எட்டி பார்த்த தேன்குட்டி தன்னுடைய கூட்ட கலைச்சது ஒரு சிங்கம் தான் தெரிஞ்சோனி கோபத்தோட அத்தனை தேனீக்களையும் வெளியே வர சொல்லி, முதல்ல போய் அந்த சிங்கத்தை கொட்டுங்க அப்படின்னு சொல்லுச்சு. அத்தனை தேன் பூச்சியும் ஒண்ணு சேர்ந்து அந்த சிங்கத்தை துரத்த ஆரம்பிச்சுது. துரத்தி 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 கொட்டோ கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. இந்த காட்சிய மிக்க மகிழ்ச்சியோட ரசிச்சு பார்த்துட்டு இருந்த மான்குட்டி பக்கத்துல இருந்த புதர்ல ஓடி போய் ஒளிஞ்சுக்குச்சு. வலிய பொறுக்க முடியாத சிங்கம் அலறிக்கிட்டே ஓட ஆரம்பிச்சுது. தேனீக்களும் விடாம துரத்திக்கிட்டே போய் சிங்கத்தோட முகத்தை மிகவும் கோரமா காயப்படுத்திருச்சு. அன்னையிலிருந்து சிங்கம் அந்த பக்கம் வரவே இல்லை. மான்குட்டி தன் புத்திசாலித்தனத்தால தன்னுடைய உயிரையும் காப்பாத்திக்கிச்சு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நாம எப்பேற்பட்ட ஆபத்து காலத்திலையும் மான்குட்டி போல புத்திசாலித்தனமா யோசிச்சு தப்பிக்கிற வழியத்தான் நாம பார்க்கணும்.
இன்ஸ்டன்ட் காஃபியோட இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸை கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.